சமூக வலைதளங்களில் அடிக்கடி கண்ணில் படும் பதிவுகள் என்று பார்த்தால் அது கருங்காலி பற்றியதாகத்தான் இருக்கிறது. கருங்காலி மாலை அணிந்தால் அதிர்ஷ்டம் சேரும், பணம் சேரும், தீய சக்திகள் விலகும், ஆன்மீக பலம் பெருகும் என்று பலவாறாக பதிவுகள் பரவப்பட்டு வருகின்றன. பிரபலங்கள் அணிந்திருக்கும் கருங்காலி மாலை முதல் அதில் செய்யப்பட்டிருக்கும் பொம்மைகள் வரை பலவிதமான பொருட்கள் பதியப்பட்டு வருகின்றன. இதனால் ஒரு குரூப் கருங்காலி மாலை எங்கு கிடைக்கும் என்று தேடிக்கொண்டிருக்கின்றனர். கருங்காலி மாலைகளை அணிவது அதிர்ஷ்டம் தருமா, பணம் தருமா என்பதற்குள் நாம் செல்லவில்லை. இந்த கருங்காலி மரத்தின் சிறப்புகள், பயன்பாடுகள் குறித்து பார்ப்போம் வாருங்கள். கருங்காலி மரம் என்பதை ஆங்கிலத்தில் எபோனி என்று சொல்வார்கள். கருங்காலி மரம் தெற்காசியாவில் காணப்படும் ஒரு வெப்பமண்டல மரம். இது மிகவும் அடர்த்தியான கருப்பு நிறத்தில் இருக்கும். கருங்காலி மரம் மிகவும் விலையுயர்ந்த மற்றும் மிகவும் தேவைப்படும் மரம். இந்தியாவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கருங்காலி மரங்கள் காணப்படும். இவற்றில் பல வகைகள் உள்ளன. அதில் ஆப்பிரிக்காவில் காணப்படுவது ஒரு வகை, இந்தியாவில் காணப்படுவது மற்றொரு வகை. மரங்களின் வைரம் பாய்ந்த பகுதியில் சில பயோட்டா கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் இருப்பது வழக்கம். கருங்காலி மரம் மிகவும் அடர்த்தியானது. கருங்காலி மரம் மிகவும் கடினமானது. கருங்காலி மரம் நீண்ட ஆயுளை கொண்டது. கருங்காலி மரத்திலிருந்து மிகவும் உறுதியான பலகைகள் பெறப்படுகின்றன. கருங்காலி மரம் பேரச்ச மரம் போன்ற டயோஸ்பைரோஸ் இனத்தை சேர்ந்தது. பொதுவாகவே கருங்காலி மரங்கள் ஈரம் சார்ந்த இலையுதிர் காடுகளில் வளரக்கூடிய வகையாகும். இவை வளருவதற்கு மூவாயிரம் முதல் நாலாயிரம் மில்லிமீட்டர் மழை தேவை. காற்றில் அதிக ஈரப்பதம் இருக்க வேண்டும். கருங்காலி மரங்களின் வைரம் பாய்ந்த பகுதி பொதுவாக பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் இந்த கருங்காலி மரத்தில் வைரம் பாய்ந்த பகுதி கருப்பு நிறத்தில் இருப்பதனால் இதற்கு கருங்காலி என்று பெயர் வந்தது. கருங்காலி அதிக வலிமை வாய்ந்த மிகவும் மதிப்புமிக்க மரம். தமிழ்நாடு போன்ற தொள்ளாயிரம் எம் எம் மழையளவு உள்ள பகுதிகளில் கருங்காலி மரங்கள் வளர்வது கடினம்.
கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு பொண்ணோட ஒவ்வொரு கட்டத்திலயும் இணைஞ்சிருக்கிறது தாலி இல்லையா? காலத்துக்கு ஏத்த மாதிரி தாலி செயின் டிசைன்களும் விதவிதமா மாற வேண்டாமா? வந்தாச்சு போத்தி ஸ்வர்ண மஹாலோட தாலி செயின் மேளா. Meenakshi, C Z stone, five D டைமண்ட்ஸ்னு விதவிதமான டிசைன்ஸோட.
போத்தி ஸ்வர்ண மஹால், இது பரிபூர்ணத்தின் அடையாளம்.